கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று நம்முடைய தியானத்திற்காக யோவான் எழுதின சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். இயேசுவும் அவருடைய சீஷரும் அந்த கல்யாண வீட்டிற்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். திராட்சரசம் குறைவுபட்ட போது, இந்த வசனத்தில் நாம் என்ன வாசித்தோம்? இயேசுவும் அவருடைய சீஷரும் கல்யாண வீட்டிற்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். இயேசுவும் வந்திருக்கிறார் அந்த கல்யாண வீட்டுக்கு, சீஷரும் வந்திருக்கிறாங்க அந்த கல்யாண வீட்டிற்கு. இப்பொழுது ஒரு செய்தி வருது. என்ன செய்தி வருது? திராட்சை ரசம் தீர்ந்து விட்டது. இப்பொழுது உடனே செய்து கொடுக்க முடியாது. திராட்சை ரசம் ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். ஒரு திருமண வீட்டில் திராட்சை ரசம் குறைவே படக்கூடாது. அந்த திராட்சை ரசம் குடிச்சிட்டு அந்த மணமகளையும் மணமகனையும் ஆசீர்வதித்துட்டு போவாங்க. ஹல்லேலூயா. அப்போது இயேசு வந்திருக்கிறார், எப்படி ரசம் குறைந்தது என்று ஒரு கூட்டத்தார் பேசுகிறார்கள். அதே போல் இந்நாட்களில் அநேக குடும்பங்களில் பரிசுத்தவான்கள் தான் எங்களுடைய திருமணத்தை நடத்தி வைத்தார்கள், எங்களுடைய வாழ்க்கையில் ஏன் இவ்வளோ போராட்டம், ஏன் இவ்வளோ சண்டை சச்சரவு, ஏன் இப்படி புரிந்து கொள்ளாமை, ஏன் ஏன் என்று நாம் நமக்குள்ளே கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறோம். தேவன் எங்களுடைய திருமணத்தை நடத்தவில்லையா? பரிசுத்தவான்கள் தானே நடத்தி வைத்தார். பரிசுத்தவான்கள் என்றால் தேவனுடைய ஊழியக்காரர் தானே, ஏன் எங்களுடைய வாழ்க்கையில் இப்படி நடக்கணும் என்று பாரத்தோடு வேதனையோடு எத்தனையோ குடும்பங்கள் இருக்கிறதை நான் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆதாமை ஆதாமுடைய வாழ்க்கையில் ஒரு திருமணம் நடந்தது. அது தேவாதி தேவன் நடத்தி வைத்தார். ஏதேன் தோட்டத்தில் பெரிய ஒரு திருமணம் நடந்தது. மொத மொத திருமணம். கர்த்தரே அந்த திருமணத்தை நடத்தி வைத்ததாக நான் பார்க்கிறோம். அவருடைய வாழ்க்கையிலேயே பிசாசு நுழைந்து எவ்வளோ பெரிய வேலையை செய்தான் என்று நமக்கு தெரியும் இல்லையா? எவ்வளோ பெரிய வேலை செய்தான். கர்த்தரே கர்த்தரே நடத்தி வைத்த அந்த திருமண தம்பதிகளுக்குள் புகுந்து பிசாசானவன் எவ்வளோ கிரியைகளை செய்தான் என்று நமக்கு தெரியும் இல்லையா? நாம் வாசித்திருக்கிறோம் இல்லையா? ஆதியாகமத்தில் நாம் வாசிக்கும்போது ஆதியாகமம் இரண்டாவது அதிகாரமா, இரண்டாவது மூன்றாவது அதிகாரத்தில் நான் வாசிக்கலாம், வாசிப்போம். மூன்றாவது அதிகாரம். தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளதாக இருந்தது. அது ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனியையும் புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ என்றது. ஸ்திரீ சர்ப்பத்தை பார்த்து, நாங்கள் தோட்டத்தில் உள்ள விருட்சங்களின் கனிகளை புசிக்கலாம், ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன் நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னார் என்றாள். அப்பொழுது சர்ப்பம் சர்ப்பம் ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் சாவதில்லை, சாகவே சாவதில்லை என்று பிசாசு சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். தேவன் நடத்தி வைத்த அந்த திருமண தம்பதிகளுக்குள் பிசாசானவன் புகுந்து எப்படி பேசுகிறான் என்று பாருங்கள். அந்த வார்த்தையே அந்த அந்த ஸ்திரீ ஏவாள் அம்மா நம்பிட்டாங்க. தேவன் சொன்னதை விட அந்த வார்த்தை பிசாசு பேசுகிற வார்த்தையை நம்பிட்டாங்க. இந்நாட்களில் அநேக குடும்பங்களில் இப்படிதான் நடக்கிறது. பிசாசுக்கு தெரியும் பெண்கள் பலவீனமானவர்கள், பெண்களை தான் குறி வைப்பான், பெண்களை தான் குறி வைப்பான். அநேக குடும்பங்களில் அநேக நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது சதவீதம் பெண்கள் மூலமாக குடும்பத்தில் சண்டை வரும். ஏன்? பெண்கள் பலவீனமானவர்கள் என்று பிசாசுக்கு தெரியும், உலகத்துக்கே தெரியும். அவர்களை தொட்டா போதும் எல்லாமே நடந்துருன்ட்டு. அதே போல பிசாசானவன் ஏவாள் அம்மாவோடு பேசி அவங்களுடைய மனதை பிரெயின் வாஷ் பண்ணி பாவத்துக்குள்ளாக்கிட்டான். தேவனுடைய வார்த்தையை வார்த்தைக்கு விரோதமாக தேவனுடைய வார்த்தை கீழ்ப்படியாமல் தேவன் எதை செய்யக்கூடாதுன்னாரோ அதை செய்ய வைத்து விட்டான். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, என்ன நடந்தது? மகிமையின் வஸ்திரம் விலகினது. மகிமையின் வஸ்திரம் விலகி போனது. நிர்வாணிகளாக ஆனார்கள். மறுபடியுமாக தேவன் ஏதேன் தோட்டத்துக்கு வருகிறார். ஒவ்வொரு நாளும் காலையும் மாலையும் ஆதாமையும் ஏவாளையும் பார்த்து சந்தித்து பேசி உறவாடிட்டு வருகிறவர். அதே போல் மாலை வருகிறார். மாலை வரும்போது ஆதாம் அங்கு இல்லை, ஒளிந்து கொண்டிருக்கிறார். மற்ற நாட்கள் அப்படி அல்ல, இதற்கு முன்னால் அப்படி அல்ல. ஏ தேவன் ஏதேன் தோட்டத்தில் வந்திருக்கிறார் என்றால் உடனே ஓடி ரெண்டு பேரும் ஓடி வந்து, ஐயா சொல்லுங்க ஐயா, ஆ தேவன் விசாரிப்பார், எப்படி நல்லா சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமாக இருக்கீங்களா? விசாரிப்பார். ஆமாய்யா, நல்லா சாப்பிட்டோம், நல்ல அருமையான பழ வகைகள், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் நல்ல நல்ல பழத்தை சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கிற ஐயா சொல்லிட்டு இருந்தவங்க இப்போ அந்த பிசாசுடைய வார்த்தை கேட்ட பிறகு தேவன் வந்திருக்கிறார், அவருடைய முகத்தை பார்க்க முடியல, அவருடைய முகத்தை பார்க்க முடியல, ஒளிஞ்சு இருக்கிறாங்க. அப்பதான் தேவன் கூப்பிடுகிறார், ஆபிர ஆதாமே, ஆதாமே, நீ எங்கே இருக்கிறாய்? எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, தேவனுக்கு எல்லாம் தெரியும். இவர்கள் பிசாசுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து விட்டார்கள். இவர்கள் எப்படியே விட்டு விட்டு போய்விடுவோம், நம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போய்விட்டார்களே என்று அப்படியே விட்டு விட்டு போகலைங்க. அப்படியே அசிங்கப்படட்டும், நிர்வாணியாக அலையட்டும், ஆ அசிங்கப்படுத்தப்படட்டும், ஆண்டவர் விட்டு விட்டு போகலை. தேவன் என்ன செய்தார் தெரியுமாங்க? அவங்க அத்தி இலையை தான் தச்சு உடையாக கட்டியிருந்தாங்க. ஆனால் வெயில் ஏறும்போது அந்த அத்தி இலை காஞ்சி மறுபடியும் விழுந்துரும், மறுபடியும் அவங்களுடைய நிர்வாணங்கள் காணப்படும். தேவன் இதை அறிந்தவராக ஒரு நல்ல ஒரு ஆடையை கொடுக்க வேண்டும், எப்பொழுது பெர்மனண்டாக இருக்கிற ஒரு ஆடை கொடுக்கணுன்ட்டு ஒரு ஆட்டை அடித்து தோலை உரித்து, ஆபிரகாமுடைய சைஸ் எல்லாமே அவங்களுக்கு தெரியும், கடவுளுக்கு தெரியும் இல்லையா? நல்ல ஒரு ஆடை தைத்து அவர்களுக்கு கொடுத்து விட்டு சென்றார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, தேவன் நடத்தி வைத்த அந்த குடும்பத்திலேயே பிசாசானவன் கிரியை செய்வானானால், இந்நாட்களில் பரிசுத்தவான்கள் நடத்தி வைத்த குடும்பங்களில் பிசாசு கிரியை செய்ய மாட்டானா? கிரியை செய்வான். ஆனால் கர்த்தர் நம்மளை கைவிட மாட்டார். கர்த்தர் யாரையும் கைவிட மாட்டார். கர்த்தர் யாரையும் அசிங்கப்படுத்த மாட்டார். நாம் சோர்ந்து போய்விடக்கூடாது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, எங்களுடைய குடும்பத்தில் ஏன் இப்படி சோதனை வரணும்? எத்தனை பரிசுத்தவான்கள் வந்து நடத்தி வைத்தா வைத்தார்களே, எத்தனை ஊழியக்காரங்க வந்திருந்தாங்க, எத்தனை விசுவாசிங்க எங்களுக்காக ஜெபித்த எத்தனையோ ஊழியக்காரங்க வந்திருந்தாங்களே. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, கவலைப்படாதுங்க. கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறாருங்க. அவர் நம்மளை ஒருபோதும் வெட்கப்படுத்த மாட்டார். பிரச்சனைகள் உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன்.
எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில் போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறதா? பிரச்சனைகள் இருக்கிறதா? தேவன் ஏதோ பெரிய ஒரு காரியத்தை செய்ய போகிறார். இந்த கானா ஒரு கல்யாண வீட்டில் ரசம் குறைந்தது, ஆனால் தேவன் பெரிய ஒரு அற்புதம் செய்தார். தேவன் இயேசு கிறிஸ்துவினுடைய முதலாம் முதலாவது அற்புதம், பெரிய அற்புதம். அதே போல் கர்த்தர் உங்களுடைய குடும்பத்தில் தேவன் செய்ய விருப்பமாக இருக்கிறார். கண்களை மூடுவோம். சர்வ வல்லமுள்ள பிதாவை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா, அந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில் உம்முடைய வசனத்தை கேட்க உதவி செய்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா, கானா ஒரு கல்யாண வீட்டில் நீர் அற்புதம் செய்தது போல அப்பா ஸ்தோத்திரம். பரிசுத்தவான்கள் மூலம் நடத்த வைக்கப்பட்ட எத்தனையோ குடும்பங்களில் சமாதானம் இல்லாமல், வருமானம் இல்லாமல் அப்பா ஸ்தோத்திரம், நிம்மதியற்ற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்காக நாங்கள் செபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பங்களிலும் தெய்வீக சமாதான, சந்தோஷம், அற்புதங்கள், அடையாளங்கள் நீ செய்யும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும், உம்முடைய பிரசன்னம் கூட இருக்கட்டும். இந்த நாள் முழுவதும் எல்லாருடைய பிரயாணங்களை பாதுகாத்துக் கொள்ளும். எல்லா ஆபத்து விபத்துகளுக்கும் விலக்கி காத்துக்கொள்வீராக. பா சோத்திரம், சந்தோஷம், சமாதானம் பா எல்லா குடும்பங்களிலும் அருள் கொடுப்பீராக. பா பலவீனமாக இருக்கிறவர்களை பலப்படுத்துவீராக, சுகவீனமாக இருக்கிறவர்களை சுகப்படுத்துவீராக. தேவ சமாதானம், தேவ சுகம் ஆளுகை செய்யட்டும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.